பெற்றோரின் கவனீனம் காரணமாக நீர்நிலைக்குள் வீழ்ந்து ஒன்றரை வயது குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் இன்று அப்பகுதியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று இளைஞர் விவசாய திட்டத்தில் இன்று நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நீரோடையில் வீழ்ந்து ஒன்றரை வயதுடைய ஆண் குழந்தையான முருகேசு வீகான் என்னும் குழந்தை உயிரிழந்துள்ளது. குறித்த நீர்நிலைக்கு அருகில் உள்ள வீட்டிலிருந்து குழந்தை தத்தி நடந்து வந்து நீரோடைக்குள் விளையாடி கொண்டிருந்த போது நீருக்குள் வீழ்ந்துள்ளது. வாய்க்கால் நீரோடையில் விழுந்த குழந்தையினை பழுகாமம் பிரேத வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது குழந்தை வைத்தியசாலைக்கு வரும் முன்னே உயிரிழந்துள்ளதாக வைத்தியாளர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்காக குழந்தையை களுவாச்சி குடி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு இது தொடர்பான விசாரணைகளை வெல்லவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெற்றோரின் கவனீனம், பிள்ளைகள் மீதான அக்கறையற்ற செயல்பாடுகளே இவ்வாறான சம்பவம் ஏற்படுவதற்கான காரணம் என சமூக செயல்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆ சரி.